வியூவர்ஸ், நமது கேரள மாநிலத்திலிருந்து ஏமனுக்கு சென்ற ஒரு நர்ஸ் அவர்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு அந்த தண்டனை வந்து 2 நாளுக்கு முன்னாடி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது சில காரணங்களுக்காக. அது என்ன காரணம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அவங்க வந்து நர்ஸு பணிக்காக சென்றிருக்காங்க. அவங்க வந்து பிசியோதெரபிஸ்ட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, அவங்களுக்கு நிறைய தெரியும் அந்த பிசியோதெரபிஸ்ட் இதெல்லாம். அதனால் என்ன பண்ணுறாங்க, உள்ளூரில் சிலரோட நட்பு கிடைக்கிது. கிடைச்ச உடனே அதில் ஒரு நபர் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, பிசியோதெரபி நிலையம் ஏமன்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா தான் போயிட்டு இருந்தது, நிறைய பேஷண்ட்ஸ்லாம் வர ஆரம்பித்தாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவரோட பார்ட்னர் என்ன ஆகிறாரு அப்படின்னா, மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறாரு. இறந்து கிடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த அரசாங்கம் வந்து புலன் விசாரணை பண்ணுறாங்க. புலன் விசாரணை பண்ணப்போ முடிவில் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து இவர் வந்து அவருக்கு இன்டென்ஷனாக வந்து செலுத்தின விஷ ஊசி தான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவருக்கு என்ன பண்ணுறாங்க, மரண தண்டனை விதிக்கிறாங்க. இந்த மரண தண்டனை விதித்த உடனே அதை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்திய அரசாங்கமும் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க அவரை வந்து விடுவிச்சிட்டு வர்றதுக்கு. காரணம் என்னென்னா, ஷரியா சட்டப்படி வந்து ஒரு நபர் வந்து கொலை செய்யப்படுறாரு அப்படின்னா அந்த கொலைக்கு காரணமான நபருக்கு ஈக்குவலான மரண தண்டனை விதிக்கப்படும். அந்த மரண தண்டனையிலேருந்து அவர் தப்பிக்கணும் அப்படின்னா அந்த அந்த ஷரியா சட்டத்தில் ஒரு எக்ஸப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து ரத்த பணம் அப்படின்றத கொடுத்தாங்கன்னா, என்ன பணம் அவங்க சொல்கிறாங்களோ அதை வந்து அவங்க வந்து காம்பன்சேஷனாக கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மரண தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, அப்படி சொன்னதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டை டிசைட் பண்ணுறாங்க. டிசைட் பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க ஒத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டோன்னே இவங்க அந்த பணத்தை திரட்டுறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுறாங்க. அவங்களால திரட்ட முடியல. நடுவில் என்ன பண்ணுறாங்க, இந்திய அரசாங்கமும் வந்து டிப்ளமேட்டிக் மூவ் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சால்வ் பண்ணி அவங்கள வந்து கொண்டுட்டு வரத்துக்கு, இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. ஆனால் நேரடியாக அவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஏமனில் வந்து ஈரானோட அடிப்படிகள் தான் இருக்கிறாங்க. ஹவுதி தீவிரவாத இயக்கம், அது ஒரு தீவிரவாத நாடுன்னே சொல்லலாம். அவங்களோட இது என்னென்னா, அமெரிக்காவுக்கு கூட இருக்கிறது, இஸ்ரேல் கூட இருக்கவங்க எல்லாமே அவங்களோட எதிரிகள். இஸ்ரேல் அமெரிக்கா வந்து முக்கியமான எதிரி. இஸ்ரேல் அமெரிக்கா கூட யாரெல்லாம் மிக நெருங்கிய நட்பில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அவங்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் தான் அவங்களோட இது. அதனால் ஈரானை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க, இந்திய அரசாங்கம் அவங்க கூட பேசுறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க அவங்க பேச்சை கேட்குற மாதிரி மனநிலையில் இல்லை. இருந்தாலும் இதை வந்து ஒரு நபர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசி அந்த மரண தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கான முயற்சிகளை திரைமறைவில் பண்ணார். அந்த காம்பன்சேஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. அந்த நபர் யார் அப்படின்னா, அபுபக்கர் முக்தி அப்படின்ற ஒரு 92 இயர்ஸ் கேரளாவை சேர்ந்த மூத்த சன்னி இஸ்லாமிய தலைவர். அவர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஏமன் குரூப்போட அரசாங்கத்தோட பேசி நாங்கள் பணத்தை கொடுத்துட்றோம், அந்த தண்டனையை நிறுத்தி வைங்க அப்படின்னு லாஸ்ட் மினிட்ல வந்து இது நடந்திருக்கு. இதனால் வந்து அந்த தண்டனைகள் வந்து காரணம் சொல்லாத நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நம்ம கேரளாவை சேர்ந்த சன்னி முஸ்லீம் தலைவர் இருக்காருங்களா, அபுபக்கர் சித்தி, உண்மையிலே அவருக்கு நம்ம பாராட்டை தெரிவிக்கணும். ஒரு உயிர்ன்றது வந்து விலை மதிப்புள்ளது, விலை மதிப்பில்லாதது. எவ்வளோ தான் காம்பன்சேஷன் கொடுத்தாலும் அந்த இறந்த மனிதருக்கு வந்து நம்மளால் வந்து ஈடு செய்ய முடியாது அவங்களோட அந்த ரிலேட்டிவ்ஸை. இருந்தாலும் அதுக்காக ஒரு இன்னொரு உயிர் போகிறதையும் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்தமாரி ஒரு கட்டத்தில் இவர் வந்து மெனக்கெட்டு போய் அந்த ஒரு விஷயத்தை தன்னால் முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சுருக்காரு. ஓரளவுக்கு டெம்பரவரியாக வந்து ஒரு சொல்யூஷனை கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது தான் இப்போத்திய கள நிலவரம். இது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து விடுதலை ஆகி இந்தியாவுக்கு திரும்புவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். மேலும் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.